அவர் அவர் செய்த பாப புண்ணியத்திற்கு ஏற்ப உயிர் அந்தந்த வாசல் வழியாக பிரியும் என அகத்தியர் தனது கர்ம காண்டம் நூலில் விளக்கமாக விவரித்து கூறுகிறார். 1. பழி பாவம் செய்தவர்களுக்கு மலத்துடன் மல வாசல் வழியாக பிரியும். இவை நேரே நரகத்திற்கு செல்லும். திரும்ப ரிட்டன் ஆகநாளாகும் வந்தாலும் நல்ல பிறவி கிடையாது. இப்போ எல்லாம் ஹரட் அட்டாக் வருபவர்களுக்கு மேக்சிமம் அபான வாயு மலத்துடனே சூக்சும சரீரம் போகும். ஆக்சிடென்ட் கேஸ் இப்படியே. 2. பாவம் செய்தவர்களுக்கு நீர்வாயில் வழியாக உயிர் பிரியும். இந்த உயிர்கள் மறுபிறப்பில் காமியாய் திரியும். 3. பாவம் நிறையவும் புண்ணியம் குறைவாகவும் செய்த உயிர்கள் நாபி வழியே பிரியும். இந்த உயிர்கள் மறுபிறப்பில் இஷ்டப்பட்டவனாகவும் நோயாளியாகவும் அங்ககீனமுடையதாகவும் பிறந்து வினையை கழிக்கும். 4. பாவம் புண்ணியம் சமமாக செய்தவர்களின் உயிர்கள் வாய் வழியாக பிரியும். இவை மறுபிறப்பில் உணவு பிரியர்களாகவும் சாப்பாட்டு ராமர்களாகவும் பிறப்பார்கள். 5, 6. இடது வலது நாசிகள் வழிய தனித்தனியாக பிரிந்த உயிர்கள் அதிக பாவம் செய்யாத உயிர்கள். இவை மறுபிறப்பில் நர்மணத்தையே விரும்பும். 7, 8. இடது வலது செவிகள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் சிறிதளவே பாவம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் கேள்விச் செல்வம் உடையதாக பிறக்கும். முக்தி தேடி முயற்சிக்கும். 9, 10. இடது வலது கண்கள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் புண்ணியம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் கல்வி செல்வம் முதலியன பெற்று உயர்வுடன் வாழும். இவைகளும் முக்தி தேடி முயற்சிக்கும். பழி பாவத்தைக் கண்டு அஞ்சி வாழும். குருபக்தி கடவுள் பக்தியுடன் வாழும். 11. சிவயோக நெறியில் இருக்கும் உயிர்கள் பிராரப்த கர்மங்களை தனக்கு கொடுக்கப்பட்ட உடல் கொண்டு கழித்து பல காலங்களாக பழகிய யோக பயிற்சியின் துணை கொண்டு சுழுமுனை நாடி வழியாக பிராணனை மேல் எழுப்பி பிரமாந்திர வழியை திறந்து கபால வழியாக அமயமாக உச்சி வாசலூடாக செல்லும். அவ்வாறு சென்ற உயிர் மீண்டும் பிறவாது. படித்திருந்தாலும் பிடித்தமான ஒன்று.